1937ஆம் வருடம் முதல் 1965ஆம் வருடம் வரை தமிழகத்துல ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் நடந்தது. குறிப்பாக தமிழகத்துல உள்ள கல்லூரி மாணவர்கள் மத்திய அரசு கொண்டு வந்த ஹிந்தி திணிப்பை எதிர்த்து சாலைகளில் இறங்கி போராடினாங்க. அப்போது மத்திய அரசு படைகள் சுட்டதுல பல பேருமே உயிரிழந்தாங்க. குறிப்பாக பொள்ளாச்சியில 600க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்தாங்க அப்படின்னுமே சொல்லப்பட்டது. ஆனால் அப்போதைய தமிழக அரசு மிகவும் குறைவான எண்ணிக்கையிலேயே பலி எண்ணிக்கையை காட்டினாங்க. இதையெல்லாம் அடிப்படையாக வைத்து உருவாகி இருக்கும் திரைப்படம் தான் பராசக்தி. இந்த படத்துல சிவகார்த்திகேயன், ஜெயம் ரவி, அதர்வா ஆகியோர் முக்கிய வேடங்கள்ல நடிச்சிருக்காங்க. ஜனநாயகனுக்கு போட்டியாக இந்த படம் வருது அப்படின்ற அறிவிப்பு வெளியானதுமே தளபதி ரசிகர்கள் செம்ம கோபமடைந்தாங்க. சிவகார்த்திகேயனை திட்டவுமே ஸ்டார்ட் பண்ணாங்க. மேலும் படம் வெளியான பின்பு இந்த படத்திற்கு எதிராக நெகட்டிவ் விமர்சனங்களுமே வெளியாச்சு. ஒரு பக்கம் Jana Nayagan படம் சென்சார்ல சிக்கி வெளியாகாமல் திக்குமுக்காடி கொண்டிருக்க வேளையில தற்போது சிவகார்த்திகேயனுடைய பராசக்தி ரிலீஸ் ஆகி ஒரு சில நல்ல விமர்சனங்களை பெற்று வருது. மேலுமே இன்னும் Jana Nayagan திரைப்படத்துடைய இந்த பிரச்சனை பற்றி நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் பேசாமல் இருப்பது தளபதி ரசிகர்களிடையே அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்கு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா பராசக்தி திரைப்படத்துடைய சக்சஸ் மீட் இன்று சிறப்பாக முடிஞ்சிருக்கு. அந்த சக்சஸ் மீட்ல நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் ஜனநாயகனை பற்றி ஒரு சில வார்த்தைகள் பேசியிருக்காரு. குறிப்பாக Jana Nayagan திரைப்படத்துடைய சென்சார் இஷ்யூ பற்றி அவர் பேசியிருப்பது தளபதி ரசிகர்களால வரவேற்கவுமே படுது. மேலும் பாத்தீங்கன்னா இவர் பேசிய இந்த வார்த்தைகள் சமூக வலைதளங்கள்ல படு வைரலுமே ஆகிட்டு இருக்கு. அது மட்டுமல்லாமல் Jana Nayagan திரைப்படம் இந்த பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகாது அப்படின்றது உறுதியானதுமே பல சின்ன சின்ன படங்கள் பொங்கல் ரேஸ்ல களமிறங்கியிருக்காங்க. ஆகையால பாத்தீங்கன்னா Jana Nayagan திரைப்படம் கண்டிப்பாக அடுத்த மாதம் வெளியாக வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. இது போன்ற செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.